ஒன்றிய அரசு உரத் தொழிற்சாலையை நிர்வாகத்தை கண்டித்து ஓய்வு பெற்ற முதியவர்கள் போராட்டம். பென்ஷன் தொகையை உயர்த்தி தரக்கோரி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தும் செயல்படுத்தாத நிர்வாகத்தை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. சென்னை மணலியில் ஒன்றிய அரசின் உரத் தொழிற்சாலையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அறுபத்தி எட்டு எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டது. மெட்ராஸ் பெர்டிலைசர் லிமிடெட் எம்எஃப்எல் உரத் தொழிற்சாலையில் பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஓய்வு பெற்றவர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய், மூன்றாயிரம் ரூபாய் என பென்ஷன் வழங்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் நலச்சங்கத்தினர் உச்சநீதிமன்றத்தில் பென்ஷன் தொகையை உயர்த்தி தருவதற்கு வழக்கு தொடர்ந்தனர். அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஓய்வு பெற்றவர்களுக்கு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை பென்ஷன் தொகையை உயர்த்தி தர வேண்டும், ஓய்வூதியர்களுக்கான மருத்துவ திட்டம் செயல்படுத்த வேண்டும், ஆயுட்காலம் முடியும் வரை மருத்துவ பயன் அளிக்க வேண்டும் உள்ளிட்ட அரசாணையை நிர்வாகம் நிறைவேற்றித் தர வேண்டும் என வழக்கு தொடர்ந்திருந்தன. இதையடுத்து உச்சநீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஓய்வூதியதாரர்களின் கோரிக்கைகளை உரத்தொழிற்சாலை நிர்வாகம் அமல்படுத்த வேண்டும் என தீர்ப்பளித்திருந்தது. மூன்று மாத காலத்திற்குள் இவர்களின் ஓய்வூதியம் மற்றும் மருத்துவ காப்பீட்டை வழங்க வேண்டும் என தீர்ப்பளித்திருந்த நிலையில் இரண்டு வருடங்களாகியும் இதுவரை செயல்படுத்தவில்லை. நிர்வாகம் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காததால் ஓய்வூதியதாரர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் எம்எஃப்எல் உரத்தொழிற்சாலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்றிய அரசு உரத்தொழிற்சாலை நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதையடுத்து நுழைவாயில் முன்பு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக தகவல் அறிந்து வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். நிர்வாகத்துடன் கலந்து பேச அறிவுறுத்தினர். இதையடுத்து ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர்.